என்ன ஏதாவது நீ தான் வீணைக்கு அதிகாரியாக இருக்க, ராவணேஸ்வரர் மாதிரி வீணை யாரும் வாசிக்க முடியாது, வீணைக்கு அதிகாரியாக இருக்க, அந்த வீணை அதிகாரி வீணை வாசின்றார். அவன் என்ன பண்ணுறான், சாமகானம் வாசிக்கிறான். சாமகானம் வாசிச்ச உடனே மனம் மகிழ்ந்து என்ன பண்ணுறார், மண்டோதரியை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி மண்டோதரியை கல்யாணம் பண்ணி வைக்கிறார். மண்டோதரிக்கும் ராவணேஸ்வரனுக்கும் பிறந்த பொண்ணு தான் சீதா பிராட்டி. அதை வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அதுக்கு தெரியாத போயிடுது. லங்கையில் உடனே என்ன ஆகுது, இந்த சீதா பிறக்கவும் லங்கை அழியவும்னு அஸ்திரியர் வருது. அஸ்திரியர் உடனே இந்த பொண்ணை நான் வச்சுக்க மாட்டேன்னு சொல்லி இவன் என்ன பண்ணுறான், ஒரு சந்தன பேழையில் கொண்டு போய் முதிரையில் விட்டுறான். கொண்டு போய் மிதிலையில் விட்ட உடனே என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல உழவுறாரு மிதிலையில் ஜனக மகாராஜா. சீத்தை கிடைக்குது அவருக்கு. பொண்ணு பசங்க சந்ததி யாரும் இல்லை மிதிலையில் ஜனக மகாராஜா. சீத்தை வந்து அந்த பூமியில் பிறந்த உடனே அவர் கூட 2-3